அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/6/2024, குரோதி வருடம் ஆனி 1ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் நல்லதொரு பரிகாரங்களாகட்டும், நல்லதொரு ஜோதிட பலன்கள் சொல்லப்படுதுங்க. இங்கு பலன்கள் கேட்டவங்க இன்னைக்கு வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு பதவியாகட்டும், நல்ல ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசையாகட்டும், அல்லது திருமணம் நடக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க இன்னைக்கு எல்லாமே நல்ல நிலையில் இருக்காங்க. அப்படி உங்களுக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய அணுகுமுறையில் சிறிது கவனம் தேவை. பிரியமானவருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்காதீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது கடினமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இதனால் நல்லுறவை உருவாக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் காணப்படும். நிதியை சமாளிப்பது கடினமாக இருக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஒரு உரையாடலை தொடங்குவதற்கு முன் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். விட்டு கொடுக்கக்கூடிய அணுகுமுறை தேவைப்படுகிறது. சிறிய விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்று பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணத்தை சம்பாதிப்பதற்காக நீங்கள் அதிகமாக பாடுபடுவீர்கள். இல்லையெனில் பணியில் இன்று அதிக முயற்சி எடுப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலையில் சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உரிய சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். உங்களது செயல்களை கவனமாக ஆற்றுவீர்கள். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை சில கொள்கைகளுடன் ஆற்றுவீர்கள். செயல்திறன் நிரூபணமாகி வளர்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான உணர்வோடு காணப்படுவீர்கள். இன்று திருப்தி உண்டாகி உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படுகிறது. பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. பயனுள்ள திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய பதட்டத்தை சமாளிக்க சமநிலையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று திருப்தியான மனநிலை ஏற்பட மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறிது கடினமானதாக காணப்படுகிறது. சக பணியாளர்கள் ஆதரவு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். அவர்களோடு நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் ஏதோ இழந்தது போல உணர்வீர்கள். துணையுடன் சகஜமாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படாது. அப்படியே வந்தாலும் தேவையற்ற செலவுகளை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிகிச்சை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவையற்ற வாக்குவாதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் கடினமானதாக காணப்படும். சக பணியாளர்களிடத்தில் எதிர்பார்ப்பு இன்று உங்களுக்கு காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டு செய்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே சூடான விவாதங்கள் ஏற்படலாம். நட்புடன் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சியில் சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம். முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்ட நிலை காரணமாக இன்று தலைவலி, உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக காணப்படாது. என்றாலும் பொறுமை இன்று நன்மையை கொடுக்கும். எதையோ இழந்தது போன்று உணர்வீர்கள். உணர்வுகள் உங்கள் மனதில் ஏற்படுத்தலாம். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது சில தடைகளை எதிர்கொள்வீர்கள். பணிகளை முறையாக திட்டமிடுவது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியை தக்க வைக்க இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். திட்டமிடுவது மிகவும் அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற குழப்பங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கலாம். ஓய்வாக அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சுய முயற்சி மூலமாக வளர்வீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதியின் காரணமாக இன்று முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பிறருடன் சிறப்பாக தொடர்பு கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணிகளை திறமையாக கையாளுவீர்கள். முறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணை மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வருமானம் அதிகமாக காணப்படும். சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். நம்பிக்கை உணர்வு காரணமாக நீங்கள் திடமாக இருப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையோடு இருக்கும். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். திருப்தியான நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை நேர்மை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இந்த போக்கின் காரணமாக இன்று மதிப்பு உயரக்கூடியதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். அதிக பணம் சேமிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ஆரோக்கியமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டல், இறை வழிபாடு போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பேச்சில் கவனம் தேவை. நண்பர்களை சந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக இன்று பணிகள் தள்ளி போகலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க புத்திசாலித்தனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் விரும்பக்கூடிய மகிழ்ச்சி கிடைக்காது. இன்று மாறுபடக்கூடிய மனநிலையில் துணையிடத்தில் காணப்படுவீர்கள். இருவருக்கும் இடையிலான உறவை பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று எளிய பணிகளை செய்வது கூட கடினமாக உணர்வீர்கள். உங்களது ஆற்றல் இழந்து காணப்படும் நாளாக உணர்வீர்கள். இதனால் விளைவுகளில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்வாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று சில அபாயங்களை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. உறவின் நல்லிணக்கம் பாதிக்கும் வகையில் தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலியால் அவதிப்படுவீர்கள். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக உங்களுக்கு இருக்கும். சமநிலையோடு காணப்படுவீர்கள். புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பிறருடன் கலந்து பேசி மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான உண்மையாக நடந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படலாம். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக காணப்படுகிறது. நீங்கள் மிகுந்த முயற்சி செய்து அதில் வெற்றி காண்பீர்கள். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய நாளை சிறப்பாக மாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை சமயோஜித புத்தியோடு இன்று செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையாக இருப்பீர்கள். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி காணப்படும் நாளாக, லாபகரமான நாளாக காணப்படுகிறது. பணம் முதலீடு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக இன்று அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.